வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. 3 வேளாண் சட்டங்களையும் மத்திய அரசு திரும்ப பெறவே பெறாது அப்படின்னு யார் யாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களோட கருத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். ஏன்னா மத்திய அரசு அந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றுட்டாங்க. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும், அதை பற்றி இந்த ஷோவில் தெளிவாக பேச போகிறோம். இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், இந்த ஒரு குறிப்பிட்ட வெற்றியை விவசாயிகள் பெறத்துக்கு முன்னாடி கடந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அதுவும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. மத்திய அரசு இந்த முடிவை முதல்ல எடுத்திருந்தாங்க அப்படின்னா வாபஸ் பெற முடிவை 700 விவசாயிகள் உயிர் வரைக்கும் காப்பாற்றிருக்கலாமே, சே இப்போ எடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிகழ்ச்சியில் போகலாம். சீக்கியர்களோட புனித தினமாக கொண்டாடப்படும் பார்த்தீங்களா குருநானக் ஜெயந்தி. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோ வாட்டி இந்த குருநானக் ஜெயந்தி அவங்க கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் இந்த 2021 வந்திருக்க இந்த குருநானக் ஜெயந்தியை அவங்க இதுக்கப்புறம் எவ்வளோ வருஷம்னாலும் கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல செய்தியை பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் சொல்கிறாங்கன்னா புதிய அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த பிரச்சனை ஆரம்பித்த இடமும் அங்கே தான், மத்திய அரசுக்கிட்ட இருந்து. இந்த பிரச்சனையை இப்போ முடிச்சு வச்சிருக்க அதே இடமும் அதே மத்திய அரசுக்கிட்ட தான். புரியுதா? இந்த 3 வேளாண் சட்டங்கள், இந்த சட்டத்தை அதிரி புதிரியா நம்ம மத்திய அரசு நிறைவேற்றினாங்க. நிறைவேற்றி முடிச்ச கையோடு மிகப்பெரிய எதிர்ப்பு விவசாயிகள் மத்தியிலேருந்து எழும்புச்சு. அதுவும் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இருக்கிற விவசாயிகளை மட்டும் சார்ந்த அந்த பிரச்சனை பெருசாக மாறலை, ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயிகளும் போர்க்கொடி தூக்குற அளவுக்கு அந்த விவகாரம் பெருசாக போச்சு. ஏன்னா இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு ஆதரவான வேளாண் சட்டங்கள் கிடையாது, இது கார்பரேட்டுக்கு ஆதரவாக இருக்குது. என்னங்க மத்திய அரசு இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்ட்டு விவசாயிகள் எல்லாருமே களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்தாங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அந்த போராட்டம் நீட்சி அடைஞ்சு போச்சு. பல உயிர்களும் இந்த போராட்டத்தில் சிக்கி பறி போயிட்டு இருந்துச்சு. இந்த வேளாண் சட்டங்களை திரும்ப எப்படியாவது வாபஸ் பெற்றே ஆகணும் அப்படின்னு மத்திய அரசுக்கு விவசாயிகள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அறிவுறுத்தி ஒவ்வொரு போராட்டத்தையும் முன்னெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மத்திய அரசு அப்போல்லாம் செவி சாய்க்காம இப்போ செவி சாய்ச்சிருக்காங்க. எஸ், இந்த குருநானக் ஜெயந்தியான இந்த நல்ல நாளில் மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க அந்த 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் பெறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்குது அப்படின்னா மத்திய அரசோட பிரதான முகம் யாருங்க? பிரதமர் மோடி அவர்கள் தானே. அவரே காணொலி மூலமாக தோன்றி இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினாரு. இது போல 3 வேளாண் சட்டங்களையும் நாங்கள் திரும்ப பெறுறோம். இதை பற்றி நாங்கள் எவ்வளவோ மக்களுக்கு விளக்க முற்பட்டோம், இதோட நன்மைகள் என்னன்றதை பற்றி பல விஷயங்கள் சொல்ல முற்பட்டோம். ஆனால் அதில் நாங்கள் தோத்துட்டோம். நாட்டு மக்களாகிய உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களே சொன்னாங்க. உங்களோட நல்லதுக்காக தான், அதுவும் நாட்டோட முதுகெலும்பா இருக்கீங்களே விவசாயிகள், உங்களோட நன்மைக்காக மட்டும்தான் நான் எல்லா விஷயத்தையும் யோசிப்பேன், பண்ணுவேன். அதை சார்ந்து தான் இந்த 3 வேளாண் சட்டங்களையும் கொண்டு வரதுல தீவிரமாக இருந்தோம். ஆனால் போராட்டங்கள் நாளுக்கு நாள் வலுக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
இந்த ஒரு குறிப்பிட்ட 3 வேளாண் சட்டங்களையும் நாங்கள் வாபஸ் பெறோம்னு மோடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சட்டங்களை வாபஸ் வாங்கிட்டோம். இதுக்கப்புறம் போராட்ட காலத்தில் விவசாயிகள் யாரும் இருக்க வேணாம், நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கிட்ட போய் திரும்ப சேருங்க, ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் திரும்பவும் ஆரம்பிங்க, இதுக்கப்புறம் போராட வேண்டான்னு அவர் கேட்டுக்கிட்டாரு.
आज मैं आपको, पूरे देश को ये बताने आया हूं कि हमने 3 कृषि कानूनों को वापस लेने का, रिपील करने का निर्णय लिया है। इस महीने के अंत में शुरू होने जा रहे संसद सत्र में, इसी महीने में हम तीनों कृषि कानूनों को रिपील करने की संवैधानिक प्रक्रिया को पूरा कर देंगे।
இங்கே தாங்க ட்விஸ்ட்டு. இது போல் ஒரு நாட்டோட பிரதமர் சொன்னதுக்கு பிற்பாடு அங்கே என்ன நடக்கும்? நீங்கள் நினச்சபடி, அதாவது விவசாயிகள் போராட்ட காலத்தில் இருக்க மாட்டாங்க அப்படி தான் நினைப்போம். ஆனால் இப்போ இந்தியாவில் அது நடக்கலை. என்ன தெரியுமா நடக்குது? மாறா இந்த விவசாயிகள் சங்கத்தோட பிரதான சங்கம் ஒன்று இருக்குது. இந்த எல்லா சங்கத்துக்கும் ஹெட் மாதிரி. அந்த சங்கத்தில் இருந்து சமூக வலைதளத்தில் ஒரு பதிவிடப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 3 சட்டங்களையும் வாபஸ் பெற்று முடிகிற வரைக்கும், புரியுதா? இப்போ அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு, இதெல்லாம் எங்களுக்கு வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் வாபஸ் பெற்று முடிகிற வரைக்கும் இந்த போராட்ட காலத்தோட தீவிரம் அப்படின்றது குறையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனை இன்னும் முடியல. இதை தொடர்ந்து என்னென்ன அப்டேட்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். மோடி அவர்களோட இந்த அறிவிப்பு இருக்குல்லங்க, இதை சார்ந்து பாஜகவினர் பல பேரும் கருத்துக்களை மௌனமாக தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜகவினர் பெரும்பாலும் சொல்ல முடியாது, எல்லாருமே இந்த வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட நேரத்தில் பாஜகவினரை எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த முடிவை மத்திய அரசு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஒட்டுமொத்த நாட்டுக்குமே ஷாக்கு தான், குறிப்பாக பாஜகவினருக்கு. ஆனால் விவசாயிகளுக்கு இந்த விஷயம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான செய்தி அமைஞ்சிருக்குல்ல. இந்த போராட்ட காலத்தில் ஈடுபட்டு இருந்த விவசாயிகள் எல்லாரும் இந்த ஜாங்கிரி பாப்போமே நம்ம ஏரியாவில், அது மாதிரி இனிப்புகள் நிறைய ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து அவங்களோட அன்பை பரிமாறிட்டு இருக்காங்க, மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவாக பல பேரும் பேசிட்டு வந்தாங்களே, நிறைய பேர் பிரச்சாரமாக மேற்கொண்டிருந்தாங்க. இது கார்பரேட்டுக்கானதெல்லாம் கிடையாதுங்க, விவசாயிகளுக்கானதுங்க, முழுக்க முழுக்க உங்கள் நலன் சார்ந்தா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு, இதை எதிர்த்து போராடாதீங்க. மத்திய அரசு, அதுவும் குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் கிஷான் ஃபுல்லாக விவசாயிகளுக்கு ஆதரவாக மட்டும்தான் அது இருக்கும். நீங்கள் அவரோட தோளோடு தோள் நில்லுங்க, உங்களோட வாழ்க்கை செழிக்கும்ன்றதுக்கு பிரதமர் கேரண்டி கொடுக்குறாரு. ஸோ மக்களை மறக்காதீங்க, வேளாண் சட்டங்களை எதிர்க்காதீங்க. இதே தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பல பேரும். அப்படி சொன்னவங்களோட ஃபேஸ் கட் இப்போ இப்படி தான் இருக்குன்ட்டு மீமை போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நாங்கள் எல்லாருமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த இந்த நேரத்தில், வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த இந்த நேரத்தில் இது போல மத்திய அரசு தடாலடியாக முடிவெடுக்கிறது சுத்தமாக எங்களால் ஏற்றுக்க முடியல. அது இதுன்னு எல்லாரோட முக பாவனைகளை சேர்த்து தான் நம்ம தலைவரோட முகத்தை வீராசாமியோட போஸ்ட் ஒன்று போட்டு வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கருத்து தெரிவிச்சிட்டாங்க, ஓகேப்பா. ஆனால் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் தான் கண்டிப்பாக மத்திய அரசு என்ன முடிவெடுத்தாலும் கீ ரோல் ப்ளே பண்ணுறவர், அவர் எதுவுமே கருத்து தெரிவிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிவிச்சிருக்காருங்க.
என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கு நாட்டு மக்களோட நலன் மட்டும் தான் முக்கியம். அதனால தான் அவர் எந்த முடிவை எடுத்தாலும் அது நாட்டு மக்கள் நலன் சார்ந்த முடிவாக மட்டும்தான் இருக்கும். மக்களாட்சி நாட்டில் மக்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அதை கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் செய்ய மாட்டாங்க. அதனால தான் இப்போ அந்த 3 வேளாண் சட்டங்களையும் அவர் திரும்ப பெற்றுட்டார்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. புரியுதா? மத்திய அரசுல இருக்க எல்லாரோட மோட்டோவும் இந்த 3 வேளாண் சட்டங்களை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் திடுதிப்புன்னு இந்த முடிவை அவங்க எடுத்தனால தான் எல்லாருமே கொஞ்சம் அமைதியாயிட்டு இருக்காங்க. அவங்களோட கருத்துக்களும் மௌன தொனியில மட்டும் தான் பார்க்க முடியுது. என்ன சொல்லுறோம் தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, எதுக்காகப்பா இந்த அளவு முடிவை மத்திய அரசு எடுக்கணும்? அதுவும் இவ்வளோ நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் உயிரிழந்திருந்தாங்க. அந்த டைம்ல அறிவிக்காம எதுக்காக இப்போ அறிவிக்கணும்? 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் பெற முடிவை எடுக்கிறதுக்கு என்ன காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பிரதானமாக 3 காரணங்கள் இருக்கு. இந்த 3 காரணங்களை பற்றி நான் சொல்கிறேன். இதில் எது உண்மையான காரணமாக இருக்கும் அப்படின்றத பற்றி மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதில் முதல் காரணம், அடுத்த வருஷம் இந்த உத்தரப்பிரதேச மாநிலமாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும். ஏன் பஞ்சாப் அழுத்தி சொல்கிறேன்னா, இந்த விவசாயிகள் போராட்டம் ஆரம்பித்ததுக்கும் தீவிரம் அடைஞ்சதுக்கும் பிரதான காரணமான மாநிலமே பஞ்சாப் தான். அங்கே இருக்க விவசாயிகள் தான் இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த விவசாயிகளையே ஒன்று திரட்டியிருந்தாங்க. அப்பேற்பட்ட உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் அண்ட் இது உட்பட ஒட்டுமொத்தமாக 5 மாநிலங்களுக்கு அடுத்த வருஷம் தேர்தல். புரியுதா? இதே நிலைமை இப்போ நீடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த விவசாயிகள் போராட்டம் அப்படியே போய்கிட்டே இருந்து மத்திய அரசு 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெறாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எலெக்ஷனில் நெகட்டிவான ரிசல்ட்டை மட்டும்தான் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்க நேரிடும். இந்த ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக கூட தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்றத முன் வச்சு கூட இந்த வாபஸ் பெற முடிவை மேபி எடுத்திருக்கலாம். ரெண்டாவது காரணம், இன்னும் கொஞ்ச நாள்ல நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகுதுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்படி இருந்துச்சுன்னு மக்கள் பார்த்துருப்பீங்க. நடக்கவே இல்லைங்க. மேக்சிமம் ஒரு 70% வரைக்கும் கூட்டம் நடக்கவே இல்லை. 30% மட்டும் தான் இது சம்பிரதாயமாக போச்சு. அந்த அளவு அமுழி துமுளி. ரெண்டு அவையிலையும் சபாநாயகர் எதா பேசினாலும் சரி, எதிர்கட்சியினர் எல்லாம் முழக்கம் எழுப்பி அவரோட இருக்கையை முற்றுகையிடுது, அது இதுன்னு பிரச்சனை ரொம்ப பெருசாக போச்சு. ஸோ போன தடவை கூட்டத்தொடர் கண்டிப்பாக ஃபெயிலியர் தான் ஒத்துக்கணும். இந்த தடவை இந்த தப்பு நடந்துடக்கூடாது, இந்த தடவையாச்சும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்கள் அமைதியாக நடக்கணும், சுமூகமாக இருக்கணும் அப்படின்றத முன் வச்சு மேபி மத்திய அரசு இந்த 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற்றிருக்கலாம். மூணாவது காரணம், இது ஆக்சுவலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் உங்களுக்கு புரியணும்னு கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு காரணம் தான். விவசாயிகள் போராட்டத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மத்திய அரசோட நடவடிக்கை இருக்குல்லங்க, இதில் அவங்க தோற்று போயிருக்காங்க. அவங்களால முடியல. ஏன்னா ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஒரு வருஷம் நெருங்கிடுச்சா மத்திய அரசால முடியல. ஸோ விஷயம் கைமீறி போயிடுச்சுன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் எதுக்காக உயிர் பலிகள் அங்கே ஏற்படணும், எப்படி இருந்தாலும் நம்ம நாட்டு விவசாயிகள் தானே, நாம் இறங்கி போயிடலான்னு இறங்கி வந்திருக்காங்க. ஸோ இவங்க வாபஸ் பெற்றதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். 2020 வருஷம் செப்டம்பர் 14ஆம் தேதி 3 வேளாண் சட்டங்கள் சார்ந்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணப்படுது.
செப்டம்பர் 17ஆம் தேதி மக்களவையில் அந்த மசோதா நிறைவேற்றப்படுது. செப்டம்பர் 20ஆம் தேதி மாநிலங்களவையில் குரல் வாக்கெடுப்பில் இந்த மசோதா நிறைவேறுது. செப்டம்பர் 24 அன்னைக்கு பஞ்சாப் விவசாயிகள் 3 நாட்கள் ரயில் மறியல் போராட்டத்துக்கு அறிவிப்பு விடுக்கிறாங்க. செப்டம்பர் 25 அன்னைக்கு இந்திய விவசாயிகளை போராட்டத்துக்கு அழைக்குது AIKSCC அப்படின்ற அமைப்பு. இது என்ன சொல்லுவாங்களா, All India Kisan Sangharsh Coordination Committee. September 27 அன்னைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று வேளாண் மசோதாக்கள் சட்டமாக்கப்பட்டுச்சு. நவம்பர் 25ஆம் தேதி டெல்லி சலோ அப்படின்ற முழக்க பேரணியில பஞ்சாப், ஹரியானா விவசாய சங்கங்கள் கலந்து கொள்ளுது. ஆனா கொரோனா காலத்துல பேரணிக்கு அனுமதியை மறுக்குது டெல்லி போலீஸ். நவம்பர் 26 பேரணி செஞ்ச விவசாயிகள் மேல தண்ணீரை பீச்சி அடிச்சும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் டெல்லி போலீஸ் எவ்வளவோ கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களோட முயற்சி ஃபெயிலியர்ல தான் முடிஞ்சது. அதுக்கு பிறகு டெல்லி நிரங்கரி மைதானத்துல அமைதியா போராடுறதுக்கு விவசாயிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு. நவம்பர் 28 அன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தாரு. இந்த அழைப்பு கூடவே ஒரு நிபந்தனையை அவர் முன் வச்சிருந்தாரு. இது போல போராடுறதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க புராரி பகுதி இருக்குல்ல, அங்க போயிட்டு விவசாயிகள் போராடணும். அப்படி போராடுறதா இருந்தா அமைதி பேச்சுவார்த்தையில நீங்க கேட்கறத செய்யறதுக்கு மத்திய அரசு தயார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுக்கு நேர்மாறா விவசாயிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, உள்துறை அமைச்சரோட அழைப்பை நிராகரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஜந்தர் மந்தர் பகுதியில் போய் நாங்கள் போராட போறோம் அப்படின்னு அடுத்த ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி அரசு விவசாய சங்க பிரதிநிதிகள் இடையில முதல் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பமாகுது. ஆனா இதுல சமரச முடிவு எதுவுமே எட்டப்படல. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடியுது. டிசம்பர் 9ஆம் தேதி 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாது அப்படின்னு விவசாய சங்கங்கள் ஓரணியில திரண்டு ஒட்டு மொத்தமா தீர்க்கமா அறிவிச்சிட்டாங்க. டிசம்பர் 11ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது பாரதிய கிசான் யூனியன் அமைப்பு. வேற எதுக்காகவும் கிடையாது, இந்த 3 வேளாண் சட்டங்களையும் எப்படியாவது இந்தியாவிலிருந்து தூக்கி போடணும்னு சொல்லிட்டு. டிசம்பர் 21ஆம் தேதி எல்லா போராட்ட களங்கள்லையும் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் அரங்கேற்றப்பட்டுச்சு. இந்த டிசம்பர் 21ஆம் தேதி இந்திய விவசாயிகள் இந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருந்தாங்களே, அவங்களோட நாக்குல பச்சை தண்ணி கூட படலைங்க. அந்த அளவு உண்ணாவிரத போராட்டம் ரொம்ப உன்னதமாவே இருந்துச்சு. 2021 ஜனவரி 4ஆம் தேதி 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தையிலையும் சமரசம் ஏற்படவே இல்லை. ஸோ மத்திய அரசு எவ்வளவோ கீழே இறங்கி வந்தாங்க. பட் அந்த 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் பெறதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்தோம், தோல்வியிட முடிஞ்சது. ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினத்தை அன்னைக்கு டிராக்டர் பேரணியை விவசாயிகள் முன்னெடுக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்திய வரலாற்றிலேயே பதிவாகாத அளவுக்கு மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுது. இதுல போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் மத்தியில மிகப்பெரிய மோதல் ஏற்படுது. இதுல உயிரும் பறி போகுது. பிப்ரவரி 5ஆம் தேதி உலக புகழ்பெற்ற சுற்றுச்சூழல் ஆர்வலரான கிரெட்டா தன்பர்க் ஒரு டூல் கிட்ட ட்விட்டர் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாங்க. விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க.
ஆக்சுவலாக ஒரு போராட்டத்தையோ வன்முறையோ உசுப்பி விடுற டூல் கிட்ட நம்ம ட்விட்டரே பிளாக் பண்ணி வச்சிரும். ஆனால் இந்த டூல் கிட் அதை தாண்டி வெளியே வரவே பல பேர் இதை எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்துச்சு இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போகணும், என்ன மாதிரி முன்னெடுப்புகள் அவ்வப்போது இருக்கணும், இப்படி எல்லா விஷயங்களும் சாராம்சமாக கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு வழிகாட்டு நெறிமுறை மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட இந்த டூல் கிட்ட பகிர்ந்ததோ பல பேரை எடுத்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை அஃபென்ஸாக கருதிச்சு டெல்லி சைபர் கிரைம் செல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த டூல் கிட்ட யார் யாரெல்லாம் ஷேர் பண்றாங்களோ அவங்க மேலலாம் எஃப்ஐஆர் போடலான்னு முடிவே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த டூல் கிட் விவகாரம் மிகப்பெரிய பிரச்சனையா வெடிக்கவே கிரெட்டா தன்பருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல பேர் கருத்துக்களை பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கிரெட்டா தன்பர்க் என்ன பண்றாங்க, அன்னைக்கே அந்த டூல் கிட்ட டெலிட் பண்ணிட்டு அந்த போஸ்டை டெலிட் பண்ணிட்டு அன்னைய நாள் நைட்டே திரும்ப இன்னொரு டூல் கிட் சார்ந்த ட்வீட் அவங்க பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி முக்கியமான ஒரு நபர் கைது செய்யப்படுறாருங்க. அவர் பேரு தீப் சிந்து. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட நடிகர், பிரபலமான நடிகர். அது மட்டும் இல்ல சமூக ஆர்வலர் வேற. இந்த ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுச்சு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வன்முறைக்கு காரணகர்த்தாவே தீப் சிந்து அப்படின்னு குற்றம் சாட்டி இவரை அரெஸ்ட் பண்றாங்க டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல். இதுக்கப்புறம் 7 நாள் போலீஸ் கஸ்டடியில இவரை வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. மார்ச் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டெல்லி எல்லையில 100 நாட்கள் போராட்டத்தை நிறைவு செஞ்சாங்க விவசாயிகள். ஆகஸ்ட் 7ஆம் தேதி எதிர்கட்சிகளை சேர்ந்த 14 தலைவர்கள் நாடாளுமன்றத்துல திடீர்னு சந்திச்சு பேசுறாங்க. விவசாயிகளுக்கு ஆதரவா போராட்டத்துல இறங்கலாம் அப்படின்ற முடிவையும் அவங்க கையில எடுத்தாங்க. நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டத்தையே முன்னெடுத்தாங்க. அக்டோபர் 3, 2021 இந்திய வரலாற்றுல கருப்பு பக்கங்களா பதிவானது இந்த குறிப்பிட்ட நாள் தான். ஏன்னா விவசாயிகள் மேல 3 வாகனங்களை ஏத்தி அந்த அளவு அல்சாட்டியம் பண்ணப்பட்டிருந்துச்சு. உத்தரப்பிரதேசம் லக்கிம்பூர் அப்படின்ற பகுதியில வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் மேற்கொண்டிருந்த போராட்டத்தின் அப்போ 3 வாகனங்கள் அவங்க மேல ஏறுதுங்க. இந்த 3 வாகனத்துல ஆக்சுவலாக ஒரு கான்வாய் ஓகேவா, அதுல இருந்து 3 வாகனங்கள். இதுல மத்திய அமைச்சர் அஜய் மிஸ்ராவோட காரும் ஒண்ணு. இந்த வன்முறையில விவசாயிகள் உட்பட 2 பாஜகவினர், வண்டியை ஓடிட்டு இருந்த ஒரு ஓட்டுநர், ஒரு பத்திரிகையாளர்னு பல உயிர்கள் பறி போயிருந்துச்சு. மத்திய அமைச்சரோட பையன் தான் அந்த காரை ஓடிட்டு போனது, அவரை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க அது இதுன்னு பெரிய கூக்குரல் வலுக்க ஆரம்பிச்சுது. இதை தொடர்ந்து அக்டோபர் 9ஆம் தேதி அமைச்சர் அஜய் மிஸ்ராவோட மகன் ஆஷிஷ் மிஸ்ரா கைது பண்ணப்படுறாரு. ஒரு நாள் முழுக்க அவர்கிட்ட விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இந்த வழக்குல மட்டும் இப்ப வரைக்கும் 10 பேரை கைது பண்ணியிருக்கு உத்தரப்பிரதேசம் போலீஸ். அதுவும் இந்த வழக்குல சுப்ரீம் கோர்ட்டோட அணுகுமுறை இருக்கே, சபாஷ், பாராட்டி ஆகலாம். ஏன்னா அந்த அளவு கண்டிப்போடு இந்த வழக்கை சுப்ரீம் கோர்ட் அணுகுனாங்க. முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு ஆதரவா தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஒவ்வொரு ப்ரொனவுன்ஸும் இருந்துச்சு. அக்டோபர் 29ஆம் தேதி இந்த போராட்டத்தை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு டெல்லி போலீசார் அங்கங்க பேரிகேட்ஸ் அமைச்சிருந்தாங்க. அந்த பேரிகேட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, இந்த காசிப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில அயன் நெயில்ஸையும் கீழே வச்சிருந்தாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிராக்டர்லாம் கொண்டுட்டு விவசாயிகள் அடிக்கடி போராட்டம் பண்றாங்களே, இது போல வண்டி உள்ள வந்துடக்கூடாது, பஞ்சர் ஆயிடணும் அப்படின்றதுக்காக தான் சாலைகள்ல இந்த அயன் நெயில்ஸ் அவங்க பொறுத்து இருந்தாங்க. அது எல்லாத்தையும் நீக்கிற நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 29. இது எல்லாம் தொடர்ந்து சமீபத்தில் மிகப்பெரிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஒரு அழைப்பு சார்ந்த அறிவிப்புன்னு சொல்லலாம். சம்யுக்த கிசான் மோர்ச்சா அப்படின்ற விவசாய அமைப்பால 500 விவசாயிகளுக்கு போராட அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுவும் இன்னொரு கூடுதல் விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த முறை வர்ற அந்த 500 விவசாயிகளும் கண்டிப்பா டிராக்டரை கொண்டு வாங்க, வர்ற நவம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க போகுது. இந்த கூட்டத்தொடர் தொடங்கி முடிகிற ஒவ்வொரு நாளும் நாம அதை நோக்கி டிராக்டர்ல பேரணியா போகலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு தான் இது. இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாச்சு அப்படின்னா மத்திய அரசுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ டிராவலை கடந்து தான் இன்னைக்கு, அதாவது நவம்பர் 19ஆம் தேதியான இன்னைக்கு 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் பெறதா பிரதமர் மோடி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் அழிவு பண்ணுங்க. முதல் கேள்வி, 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் பெற்ற பிரதமர் மோடி அவர்களோட இந்த முடிவை மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது கேள்வி, இந்த வாபஸ் பெற முடிவு எடுக்கிறதுக்கு 3 காரணங்கள் அடிப்படையா அமைஞ்சிருக்கலாம்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த மூணுத்துல எது உண்மையான காரணமா இருக்கணும் மக்கள் நீங்க நம்புறீங்க? மூணாவது கேள்வி, இது பில்லியன் டாலர் கேள்விதான். அதுவோ இந்த சட்ட திட்டங்களை பற்றி கரைச்சி குடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கேள்விக்கு பதிலை கரெக்டாக சொல்ல முடியும். அப்பேற்பட்ட இந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேளாண் சட்டங்கள், இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருந்த அந்த 3 வேளாண் சட்டங்களும் முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு ஆதரவானதா இல்லைனா கார்பரேட்டுக்கு ஆதரவானதா? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.